السلام عليكم ورحمة الله وبركاته. وعن عائشة رضي الله تعالى عنها قالت، அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், கானன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ஹரஜ மினல் ஹலா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிவறையிலிருந்து வெளியே வந்தால் கால குஃப்ரானக், குஃப்ரானக் என்ற வார்த்தையை சொல்வார்கள் என்று ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்ற இந்த ஹதீஸ் அபூ தாவூத் ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு காரியத்தினுடைய தொடக்கத்திலும் முடிவிலும் நமக்கு துவாக்களை கற்றுத்தந்தார்கள். அந்த துவாக்கள் அந்த நேரத்திற்கும் அந்த சூழ்நிலைக்கும் மிக பொருந்துகின்ற அமைப்பில் இருப்பதை பார்க்கலாம். சாப்பிட்டு முடித்த உடனே அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்அமனி வ சகானி வ ஜஅலனி மினல் முஸ்லிமீன் அப்படின்ட்டு ஒரு துவாவை கற்றுக் கொடுத்தாங்க. எனக்கு உணவளித்து எனக்கு நீர் அளித்து என்னை முஸ்லீமாக ஆக்கிய அல்லாஹுவை நான் புகழுகிறேன் அப்படின்ட்டு அந்த இடத்துல நாம் துவா செய்வோம். தூங்கி எஞ்ச உடனே அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா, என்னை மௌத்துக்கு பிறகு ஹயாத்தை வழங்கி அல்லாஹ்வை நான் புகழுகிறேன் அப்படின்னு நாம் துவா செய்கிறோம். ஏன்னா தூக்கம் அப்படிங்கிறது ஒரு சிறிய மரணம். அப்போ அதிலிருந்து அல்லாஹ் நமக்கு விழிப்பை கொடுத்துருக்கான்ல, ஹயாத்தை கொடுத்துருக்கான்ல, அதனால் அல்லாஹ்வை புகழுகிறோம். அல்ஹம்துலில்லாஹில்லதி கசானி மா வாரி பிஹி சௌஅதி வ தஜம்மலு பி ஹயாத்தி. ஆடை அணிகின்ற பொழுது ஒரு துவாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. என்னுடைய மறைவிடத்தை மறைப்பதற்கும் என்னை அழகுபடுத்துவதற்கும் ஆடைகளை வழங்கி அல்லாஹுவை நான் புகழுகிறேன். ஒவ்வொரு காரியத்தை செய்யும் பொழுதும் ஒரு துவா, செஞ்சு முடித்த பிறகும் ஒரு துவா, அது அந்த நேரத்திற்கு மிக பொருந்துகின்ற அமைப்பில் இருப்பதை பார்க்கலாம். அந்த அடிப்படையில் பைத்துல் ஹலா கழிவறைக்கு போகும் பொழுது ஒரு துவா, அது முன்னாடி நம்ம பார்த்துட்டோம். ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகணும். ஏன்னா உள்ளே ஷைத்தான் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி நாம் சொன்னோம். பைத்துல் ஹலாவுக்கு போயிட்டு திருப்பி வந்த பிறகு குஃப்ரானக்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செஞ்சார்கள். குஃப்ரானக்க அப்படின்னா யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிரு அப்படின்னு கேட்டாங்க. ஏன் பாவத்தை மன்னிக்கும்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க? அங்கே போய் என்ன பாவம் நடந்துச்சு? ஒவ்வொரு துவாவுக்கும் ஒரு காரணம் இருக்குன்னு சொன்னோமா இல்லையா? அந்த நிலைக்கு அந்த சூழ்நிலைக்கு பொருத்தமானதாக இருக்கும்னு சொன்னோம். ஆனால் இங்கே பைத்துல் ஹலாவிலிருந்து வெளியே வந்த பிறகு என் பாவத்தை மன்னிச்சிரு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ என்ன பாவம் நடந்திருக்கு, ஏன் அப்படி கேட்க சொன்னாங்க அப்படின்ட்டு நமக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. அதற்கு இமாம்கள் நமக்கு பதில் சொல்கிறார்கள். இமாம் ஹத்தாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்கிறாங்க, ஏன் அல்லாஹு தாலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் ஹலாவுக்கு போயிட்டு வந்த பிறகு பாவ மன்னிப்பு தேடினாங்க, அப்படி தேடும்படி சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா, அல்லாஹ் குரானில் வந்து யா ஐயுஹல்லதீன ஆமனுது குருல்லாஹ திக்ரன் கசீரா, அல்லாஹுவை நீங்கள் அதிகமாக திக்ரு செய்யுங்கள் அப்படின்னு சொல்கிறான். குரானில் வந்து எந்த வணக்கத்தையும் அதிகமாக செய்யுங்கன்னு சொல்லலை, திக்கரை மட்டும்தான் அல்லாஹு தஆலா இந்த வார்த்தையை கொண்டு சொல்கிறான். எங்கெல்லாம் திக்கரை பற்றி பேசுகிறானோ அங்கெல்லாம் அந்த வசனத்தை நீங்கள் ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா கசீரன் அப்படிங்கிற வார்த்தை இருக்கும். அதாவது அதிகமாக திக்ரு செய்யுங்க அப்படிங்கிற வார்த்தை இருக்கும். அப்போ அதிகமாக அல்லாஹுவை நினைவு கூற வேண்டும், திக்ரு செய்ய வேண்டும். எல்லா நிலையிலும் அல்லாஹுவை நாம் திக்ரு செய்யணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி வருது, கானன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுகுருல்லாஹ அலா குல்லி அஹ்யானிஹி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நேரத்திலும் அல்லாஹுவை திக்ரு செய்பவர்களாக இருந்தார்கள். அப்போ எல்லா நேரத்திலையும் அல்லாஹ் திக்ரு செய்யணும், திக்ரு செஞ்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் பைத்துல் கலாவில் கழிவறைக்கு உள்ளே உட்காந்து திக்ரு செய்ய முடியாது, திக்ரு செய்யக்கூடாது, திக்ரு செய்ய முடியாதில்லை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தும்மல் வந்தால் கூட அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற வார்த்தை மனசுக்குள்ளே தான் சொல்லணும், வாயால் சொல்லக்கூடாது அப்படின்னு நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கு. அப்போ அந்த இடத்துல திக்ரு செய்ய முடியாது. எல்லா நேரத்திலும் உன்னை நான் திக்ரு செய்து கொண்டே இருந்தேன், நீ திக்ரு செய்யும்படி சொன்னாய், நான் திக்ரு செஞ்சேன், ஆனால் இந்த இடத்துல என்னால் திக்ரு செய்ய முடியாமல் போயிருச்சு, அதுக்காக என்னை மன்னிச்சிரு அப்படின்ட்டு அந்த வார்த்தைக்கு பொருள். அதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெளியே வந்த பிறகு திக்ரு செய்யாமல் இருந்ததற்காக அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கும்படி நம்மகிட்ட சொன்னாங்க. அதே மாதிரி இன்னொரு விளக்கம் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், உடம்புல இருந்து கழிவுகள் முறையாக வெளியாக்கப்பட வேண்டும். கழிவுகள் வெளியாகாமல் உடலில் தங்கிருச்சு அப்படின்னு சொன்னால் அது உடலுக்கு பாரம், உடலுக்கு சுமையாக மாறிடும். எப்படி பாவங்கள் அழிக்கப்படாமல் இருந்தால் அது உள்ளத்திற்கு சுமையாக இருக்குமோ, பாவங்கள் அப்பப்போ என்ன செய்யணும், தௌபா செஞ்சு அதை வந்து அழிச்சிடணும். அப்படி அழிக்காமல் விட்டுட்டோம், பாவங்கள் தங்கிருச்சு அப்படின்னா அது வந்து உள்ளத்திற்கு சுமையாக ஆயிரும், உள்ளத்திற்கு பாரமாக ஆயிரும். கழிவுகள் உடலுக்கு பாரம், பாவங்கள் உள்ளத்திற்கு பாரம். கழிவுகள் வெளியேற்றப்பட்ட பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் குஃப்ரானக என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி துவா செஞ்சாங்க, அப்படி கற்றுக் கொடுத்தாங்க. ஏன் தெரியுமா? யா அல்லாஹ், கழிவுகளை எப்படி உடம்பிலிருந்து வெளியாக்கி எனக்கு ஆஃபியத்தை தந்தாயோ அந்த மாதிரி பாவங்களையும் மன்னிச்சு என் உடம்பை உள்ளத்திலிருந்து சுமைகளை நீ நீக்கி விடுவாயாக அப்படின்னு சொல்லி இதை வச்சு அதை நினச்சி பார்க்குறாங்க. இதை வச்சு அதை நினைக்கும்படி சொல்கிறாங்க. உடம்பிலிருந்து கழிவுகள் வெளியேற்றப்படுவது எவ்வளோ முக்கியமோ அந்த மாதிரி உள்ளத்திலிருந்து பாவத்தினுடைய கரைகளும் நீக்கப்படுவது அவ்வளோ முக்கியம் அப்படிங்கிற சிந்தனை ஒவ்வொரு மூமினுக்கும் அந்த கழிவறையிலிருந்து வெளியே வரும்பொழுது வரணும் அப்படிங்கிறதுக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவ மன்னிப்பு தேடினார்கள் என்றும் நமக்கு விளக்கம் தருகிறார்கள். அதே போன்று இன்னொரு விளக்கம் சொல்கிறார்கள், அதாவது ஒவ்வொன்றுமே அல்லாஹ்வினுடைய நியமத். உணவை கொடுக்கிறது அல்லாஹுடைய நியமத். அல்லாஹ் உணவு நமக்கு கொடுக்குறான். அந்த உணவு வந்து நமக்கு சாப்பிட வைக்கிறான், அதுவும் நியமத். அது சுவையானதாக ஆக்குறான், அதுவும் நியமத். அந்த உணவு வந்து உடம்புக்குள்ளே வந்து போய் தங்குது, போகுது, அதுவும் பெரிய நியமத். உடம்புக்குள்ளே போன அந்த உணவுகள் வந்து அது ஊட்டச்சத்தாக மாறுகிறது, அல்லாஹ் மாற்றுகிறான், அதுவும் நியமத். ஊட்டச்சத்தாக மாற்றப்பட்ட பிறகு அதிலிருந்து தேவையில்லாத கழிவுகளை அல்லாஹ் வெளியாக்குகிறான், அதுவும் மிகப்பெரிய நியமத். இப்படி அல்லாஹ்வினுடைய நியமத் எக்கச்சக்கமாக இருக்கிறது. அல்லாஹ் செய்த நியமத்துக்களுக்கெல்லாம் என்னால் முறையாக சுக்குரு செய்ய முடியுமான்னு தெரியலை, அப்படி சுக்குரு செஞ்சிட்டனான்னு தெரியலை. அதனால் உன்னுடைய நியமத்துக்கு முறையாக சுக்குரு செய்ய முடியாது அப்படிங்கிறது எனக்கு தெரியும், அதனால் உன்னிடத்தில் நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் அப்படிங்கிறத சொல்லி தந்தாங்க. எத்தனை பேருக்கு அந்த நியமத்தை நாம் விளங்கியிருக்கிறோம்? கழிவறையிலிருந்து வெளியே வந்த பிறகு யா அல்லாஹ் என்னுடைய உடம்புல கழிவுகளை தங்க வைக்காமல் நீ வெளியாக்கிட்டியே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் நம்ம எத்தனை தடவை நம்ம புகழ்ந்திருக்கிறோம், அது நியமத்துன்னு விளங்கியிருக்கிறோம். அப்போ அல்லாஹ் செய்த நியமத்துக்களுக்கெல்லாம் முறையாக அதற்கு பொருத்தமான அளவுக்கு அதற்கு தகுந்த அளவுக்கு நம்மால் சுக்குர் செய்ய முடியாது, நன்றி செலுத்த முடியாது. அப்போ அந்த ஒரு பலவீனத்திற்காக அந்த குறைக்காக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகிறோம். அதனால் கழிவறையிலிருந்து வெளியே வந்த பிறகு உஃப்ரானக்க இறைவா என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா கேட்கும்படி சொன்னாங்க. அதனால் கழிவுகள் உடம்பிலிருந்து வெளியே வர்றது மிகப்பெரிய நியமத். எத்தனை கோடிகள் கொடுத்தாலும் ஒருத்தர் உடம்புலேருந்து கழிவு வெளியே வர மறுக்குதுன்னா அதை ஒன்றும் செய்ய முடியாது. அல்லாஹ் வந்து வெளியாக்கலைன்னா என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால தான் வந்து ஹாரூன் ரஷீத் பாதுஷா அவர்கள் தண்ணி குடிச்சிட்ருப்பாங்க. நமக்கு தெரியும், வரலாறு கேள்விப்பட்டிருப்போம். தண்ணி குடிச்சிட்டு இருப்பாங்க ஒரு செம்பில். அந்த இடத்துல இப்னு சம்மாக் அப்படிங்கிற ஒரு மார்க்க அறிஞர் உள்ளே வருவாங்க. தண்ணி குடிச்சிட்ருக்கிற ஹாரூன் ரஷீத் பாதுஷாவை பார்த்து கேட்பார்கள், என்ன குடிக்கிறீங்க? தண்ணி குடிக்கிறேன். இந்த தண்ணி வந்து நீங்கள் குடிக்கக்கூடிய அந்த தண்ணி வந்து உடம்புக்குள்ளே போக மறுக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் என்ன செய்வீங்க? தண்ணி குடிக்கிறீங்க, தண்ணி குடித்தோன்னே உடம்புக்குள்ளே போயிருதா இல்லையா? அப்படி போகாமல் அது வந்து போக மாட்டேன்னு சொல்லி மறுக்குது, அப்போ என்ன செய்வீங்க? என்னுடைய இந்த ஆட்சியில் பாதியை செலவு செய்தாவது நான் அதற்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன் அப்படின்னாங்க. அப்படியா, சரி. அதுக்கு பிறகு உள்ளே போன தண்ணி வந்து வெளியே வர மறுக்குது, உடம்புக்குள்ளேயே உள்ளே போகக்கூடிய தண்ணியெலாம் உள்ளேயே தங்கிடுது, சிறுநீராக வெளியே வர மாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் என்ன செய்வீன்னு கேட்டாங்க. மீதி இருக்கக்கூடிய என்னுடைய அரசாட்சி முழுக்க செலவு செய்தாவது அதற்கு நான் மருத்துவம் பார்ப்பேன்னாங்க. அப்போ தான் சொன்னாங்க, உங்களுடைய இந்த பிரம்மாண்டமான ஆட்சி இந்த ஒரு மிடர் தண்ணிக்கு கூட ஈடானதாக இல்லை. ஏன்னா அதை உள்ளே போகிறதுக்கும் வெளியே ஆக்குறதுக்கும் மொத்த ஆட்சியும் நான் செலவு செய்வேன்னு சொன்னீங்களே, அந்த ஆட்சி ஒன்றுமே இல்லாதது தானே அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. இப்போ எத்தனை கோடிகள் கொடுத்தாலும் ஒரு ஆகாரம் உள்ள அல்லாஹ் தாலா போகக்கூடாதுன்னு நினச்சானா போகாது. போன ஆகாரம் வெளியே வரக்கூடாது நல்லா நினச்சிட்டானா அதை வெளியாக்க முடியாது. எல்லாமே அல்லாஹ்வினுடைய குதிரத், அல்லாஹ்வினுடைய நியமத் அப்படிங்கிறத விளங்கணும். உள்ளே போன ஆகாரம் வந்து கழிவாக வெளியாக்கப்படலைன்னா எவ்வளோ பெரிய ஆபத்தை ஏற்படுத்திடும். அதனால தான் நமக்கு சொல்லித்தரப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸில் இந்த இடத்துல குஃப்ரானக்கன்னு சொல்லி சொன்னதாக வருது. வேறு பல ஹதீஸ்களில் வருது அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்ஹப அன்னில் அதா வ ஆஃபானி அப்படிங்கிற துவாவையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள் என்று வந்திருக்கிறது. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால், என்னுடைய உடம்பிலிருந்து எனக்கு தொந்தரவு தரக்கூடியதை நீக்கிய, வெளியாக்கி எனக்கு ஆரோக்கியத்தை தந்த அல்லாஹுவை புகழ்கிறேன். கழிவு நமக்கு ஆபத்து, அது உடம்புல தங்கக்கூடாது, அது வெளியேற்றப்படணும். அப்படி வெளியாக்கி எனக்கு ஆரோக்கியத்தை கொடுத்தியே, அதனால் நான் உன்னை புகழ்கிறேன் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தார்கள். அந்த கழிவுகள் வெளியேற்றப்படாமல் போயிடுச்சுன்னா பல்வேறு ஆபத்துகளை ஏற்படுத்தும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல், ஒழுங்காக கழிவுகள் வெளியேறாது, ஏதாவது மருந்துகள் உட்கொண்டு தான் அந்த கழிவுகளை வெளியாக்கணும், அல்லது 2 நாளைக்கு ஒருக்க 3 நாளைக்கு ஒருக்க இப்படி தான் கழிவுகள் வெளியேற்றப்படும். அது ரொம்ப ஆபத்தை ஏற்படுத்திடும். கழிவுகள் சரியான முறையில் வெளியேற்றப்படலை அப்படின்னு சொன்னால் முதல்ல நமக்கு வரக்கூடிய பிரச்சனை என்னென்னா தலைவலி வரும். தலைவலி அதிகமாக தலைவலி வருது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு மலச்சிக்கல் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணணும். அதே மாதிரி ரொம்ப ப்ரெஷர் ஜாஸ்தி ஆயிரும், டென்ஷன், அது எதுக்கு எடுத்தாலும் அவர் கோவப்படுவார், டென்ஷன் ஆகுவார் அப்படின்னா அவருக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது அப்படின்னு அர்த்தம். ரொம்ப பதட்டமாகுவார். ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படும் மலச்சிக்கல் இருக்கக்கூடியவர்களுக்கு. அதே போன்று மூலப்பிரச்சனை நமக்கு தெரியும், மூலப்பிரச்சனை பைல்ஸ் பிரச்சனை வந்துடும். சில நேரங்களில் அது ரொம்ப முத்தி போயிடுச்சு அப்படின்னா உடலுக்கே ஆபத்தாக, உயிருக்கே ஆபத்தாக மாறிடும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் எங்கள் ஊரில் ரொம்ப காலமாக அந்த குடலில் கேன்சர் அந்த மலம் வெளியேற்றப்படாமல் இயற்கையாக வெளியாகாது, செயற்கையாக தான் உள்ளேருந்து அதை வெளியாக்கிக்கிட்டு இருந்தாங்க ஒரு கருவி வச்சு. அதுவும் எவ்வளோ காலத்துக்கு போச்சு, கொஞ்ச காலத்துக்கு தான் போச்சு. ஒரு 40 வயசு தான் இருக்கும் அவருக்கு. அது ரொம்ப முத்தி போய் கடைசியில் மலம் வெளியேற்றப்படாமல் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு மூத்தானதை ரொம்ப எல்லாருமே அதாவது இரக்கத்தோடு அவங்கள பார்க்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுச்சு கொஞ்சம் காலத்துக்கு முன்னால். அப்போ உடம்புல இருந்து கழிவுகள் வெளியேறது எவ்வளோ பெரிய நியமத்து, அது வெளியேற்றப்படலை அப்படின்னா எவ்வளோ பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். அப்படி வெளியாக்குகின்ற அல்லாஹுவை புகழ வேண்டும். அதற்கு தகுந்த சுக்குரை என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிற பலவீனத்தை ஒத்துக்கிட்டு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறது தான் இந்த துவாவினுடைய தாத்பரியமாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் செய்த நியமத்துக்களை உண்மையான முறையில் விளங்கி அதற்கு சுக்குர் செய்யக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.